ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தளபதி விஜய், பூஜா ஹெக்டே, மமிதா பைஜுன்னு பல பேர் நடிச்சிருக்க படம் Jananayagan. வர ஜனவரி 9 அன்னைக்கு தான் படம் ரிலீஸ் ஆக போகுது அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு 6:45க்கு வந்து ட்ரைலர் ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. பெரிய சம்பவம் காத்துட்டு தான் இருக்கு. ஏன்னா இப்போவே ஃபேன்ஸ் எல்லாம் என்ன ட்ரைலர் வந்தோடனே வேற லெவலில் சம்பவம் பண்ணலாம் காத்துட்டு இருக்காங்க. சரி, இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, இந்த படம் இப்போ ரிலீஸ் ஆகிறது சிக்கல், படம் ரிலீஸ் ஆகுமேன்றது டவுட்டு தான் அப்படின்ற மாரி சோஷியல் மீடியாவில் போய்கிட்டே இருக்கு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, டிசம்பர் 19 அன்னைக்கு வந்து சிபி, அதாவது சென்ட்ரல் பியூரோ சர்டிஃபிகேட் இருக்குங்கள, அங்கே வந்து சென்சார் போர்டுக்கு அனுப்பியிருக்காங்க படத்தை. அப்போ வந்து சில சீன்ஸை கட் பண்ண சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாத சில சீன்ஸில் மியூட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் பண்ணி டிசம்பர் 30, அதாவது 30ஆம் தேதி நியூ இயர்க்கும் ஒரு 2 நாள் முன்னாடி அனுப்பியிருக்காங்க. அப்பயுமே சர்டிஃபிகேட் இனிமேல் கொடுக்காத இருக்காங்க. அப்போ வந்து இந்த படம் எப்படி ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாரி வந்து போயிட்டுருக்கு நியூஸ்லாம். ஆனால் அதுக்கு வந்து எப்படி இருந்தாலும் ஜனவரி 9 ரிலீஸ் ஆகிறது கன்ஃபார்ம் தான். ஏன்னா படம் ரிலீஸ் ஆவதற்கு வாய்ப்பே கிடையாது. குறித்த டேட்டில் வந்து தளபதி ரிலீஸ் பண்ணுறது தான் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாத சும்மா சென்சார் போர்டு கிட்ட சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போகணுன்னா போயிடலாம். இருந்தாலுமே இவங்க வந்து ஏக்கு எதிர்பார்க்குறாங்க, யூபை ஏக்கு தான் எதிர்பார்க்குறாங்க. தளபதி ரசிகரில் சின்ன பசங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்போ ஏ சர்டிஃபிகேட் கொடுக்கக்குள்ள 18 வயசுக்கு உட்பட்டவங்க யாருமே போக முடியாது. இருந்தாலும் ஃபேமிலியோடு பார்க்கணும் எல்லாருமே. ஆனால் வந்து யூபைஏ வாங்குறதுக்கு தான் பிளான் பண்ணியிருக்காங்க. அதனால தான் வெயிட்டிங் தான் இருக்குது. சென்சார் போர்டு ஒரு விஷயத்தினால படம் வந்து ரிலீஸ் ஆகாத தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. கண்டிப்பாக ஜனவரி 9 அன்னைக்கு ரிலீஸ் ஆகும்னு நம்புவோம். இன்னைக்கு சாயந்தரம் வந்து ட்ரைலர் ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ட்ரைலர் ரிலீஸ் ஆன பிறகு வந்து நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுவோம். அதோட டீட்டெயில்ஸ், அதோட மற்றும் பல அப்டேட்லாம் பார்ப்போம். சரி, இந்த வீடியோ பற்றி லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் இந்த மாதிரி நிறைய வீடியோ வந்துகிட்டே இருக்கும். Bye friends.